Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்கு எப்படி நம்மளா Prompt வந்து எடுக்கிறதுங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் போய் எனக்கு Prompt அனுப்புங்க, Prompt அனுப்புங்கன்னு கேட்க தேவை வேண்டியதில்லை. இப்போ நம்மளா அதை எடுக்கணும். ஃபஸ்ட்டு ChatGPT open பண்ணிட்டு நமக்கு என்ன ஃபோட்டோ வேணுமோ, அதாவது நம்ம எந்த மாதிரி ஃபோட்டோ வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோமோ அந்த ஃபோட்டோவை அப்படியே அப்லோட் பண்ணிவிட்டு, இப்போ நான் டைப் பண்ண பார்த்தீங்களா தமிழில், இதை அப்படியே நீங்களும் பார்த்து அப்படியே டைப் பண்ணுங்க. இந்த இமேஜ் போல் நான் இன்னொரு இமேஜ் உருவாக்க ஆசைப்படுகிறேன். அந்த இமேஜ் எதுவும் மாறாமல் எல்லாமே அப்படியே, எதுவும் மாறாமல் அப்படியே வர வேண்டும். நான் கொடுக்கிற இமேஜ் முகம் மட்டும் மாற வேண்டும். 100% போட்டுக்கோங்க. நான் ஃபேஸ் வந்து கரெக்டாக வரும். சரியா? சரி, ஓகே. இது மட்டும் கொடுத்தோம்னா இமேஜில் இருக்கிற மாதிரி எதுவும் மாறாமல் அப்படியே இருக்க வேண்டும். அதுக்கு ஏற்ற ப்ராம்ப்ட்ஸ் கொடுக்க வேண்டும். இப்போ நான் டைப் பண்ண பார்த்தீங்களா?
இதை அப்படியே பார்த்து பொறுமையாக நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கு ஏற்ற நமக்கு ஒரு அழகான ப்ராம்ப்ட்ஸு ChatGPTயே க்ரியேட் பண்ணிடும். இனிமேல் யார்கிட்டையும் இன்ஸ்டாகிராமில் போய்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு ப்ராம்ப்ட்ஸ் அனுப்புங்க, Prompt அனுப்புங்க, இந்த அப்படி உங்களுக்கு இதை அப்படி அனுப்ப முடியலைன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுற கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை போய் பார்த்தீங்கன்னா அதில் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா ப்ராம்ப்ட்ஸும் இருக்கும். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணால் போதும். இப்போ அப்படியே அந்த ப்ராம்ப்டை வந்து காப்பி பண்ணிட்டு கூகுள் ஜெமினியில் வந்து பேஸ்ட் பண்ணிட்டு நம்ம எந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த ஃபோட்டோவும் சூஸ் பண்ணிட்டு ப்ராம்ப்டை கொடுத்து ஓகே கொடுத்தா போதும். கொஞ்ச நேரத்தில் வந்து நமக்கு அப்படியே லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். லோட் ஆகிட்டு நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த ஃபோட்டோ கிட்டத்தட்ட அப்படியே எக்ஸாக்டாக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் மாற்ற தோணுதோ அது நீங்கள் அப்படியே மாற்றிக்கோங்களாம். இப்போ நான் வந்து அந்த பையன் அவனுக்கு பின்னாடி இருக்கும் சுவரில், அந்த பையன் அவனுக்கு பின்னாடி இருக்கும் சுவற்றில் சாய்ந்து நிற்க வேண்டும் அப்படின்னு கொடுக்குறேன். பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஜஸ்ட் அ செகண்ட், படத்தை உருவாக்குகிறது. பாருங்கள் சூப்பராக இருக்கா? இதே மாதிரி உங்களுக்கு அடுத்து என்னென்ன உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் வேணால் அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ வேணால் இன்னொன்று ஒன்றா பாருங்கள். அந்த பையன் பக்கத்தில் ஒரு அழகான தமிழ் பெண் சேலை கட்டி நிற்க வேண்டும், சேலை அணிந்து நிற்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். பாருங்க எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
பாருங்கள், எவ்வளோ கிளியராக ஒரு ஃபோட்டோ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு.